காமாட்சி தேவி கி ஜெய். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். ததா நோ மந்தாரஸ்தபக பரிபாட்டிம் ந கருச்சா வகந்தீப்தாக க்ஷோணாகுலிபிரபி சாம்பேய கலிகா அசோகோல்லாசம் ந பிரச்சுரயது காமாட்சி சரணோ விகாசி வாசந்தக சமய இவத்தே சர்வதயிதே. ததா நோ மந்தாரஸ்தபக பரிபாட்டிம் ந கருச்சா வகந்தீப்தா சோணாங்குலிபிரபி சாம்பேய கலிகாம் அசோகோல்லாசம் ந பிரச்சுரயது காமாட்சி சரணோ விகாசி வாசந்தக சமய இவத்தே சர்வதயிதே. என்ன சொல்றார் இந்த அறுபத்தி ஆறாவது ஸ்லோகத்துல? பிரளய காலம். பிரளய காலம்னா எது? உலகமெல்லாம் அழிந்து எல்லாம் ஒரு இதுல ஒடுங்கி அப்படியே ஊ ஜலம் மட்டுமே இந்த உலகத்துல அப்படியே நிறைஞ்சிருக்கும். அப்ப அந்த பிரளய காலத்துல எல்லாவற்றையும் ஒடுக்குகின்றவர் யாரு? பரமசிவர். ஏன்னா பிரளய காலத்துல அம்பாளும் பரமசிவனும் மட்டும்தான் இருக்கா. அந்த பிரளய காலத்துல ஈஸ்வரனார் வந்து தாண்டவம் ஆடுவார். அதுக்கு சாட்சி அம்பாள். ஈச தாண்டவ சாட்சினி அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட அந்த பிரளய காலத்துல எல்லாத்தையும் பரமசிவனார் ஒடுக்கிறவர். ஏன்னா அழிக்கிறவர் அவர் தானே. எல்லாத்தையும் அழுக்கி தன்னுள்ளே எல்லாத்தையும் ஒடுக்கி கொள்வார். ஏற்கனவே திருவாசகத்துல பார்த்திருக்கோம், மாணிக்கவாசகனார் சொல்லியிருப்பார், ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். அப்போ பிரளய காலத்துல எல்லாவற்றையும் ஒடுக்குகின்றவரான பரமசிவருடைய காதலியே ஹரன்.
ஹரன்னா அழிக்கிறது, ஹர அழிக்கின்ற பரமசிவனின் காதலியே காமாட்சியே, உம்முடைய நகங்கள், ஏற்கனவே இந்த நகங்களோட ஒளியை சொல்லி காந்தியை சொல்லிகிட்டே இருக்கார். இந்த நகங்களோட காந்தியினால மந்தார விருட்சத்தோட பூங்கொத்தோட அமைப்பை உடையதாக இருக்கின்றதாம். இன்னும் என்ன சொல்ற, அந்த செந்நிறமுடைய விரல்கள் வந்து ஒளி வீசுகின்ற செண்பக மொட்டுக்களோட காந்தியை போல் இருக்கிறதா. அவரோட கற்பனாவோட சக்தியை பாருங்கோ. வசந்த காலத்தை போல மலர்ச்சி பெற்றதாக விளங்குகின்றதான உம்முடைய திருவடியானது அசோகால்லாசத்தை, அசோகாலாசம் இதுல ரெண்டு விதமான அர்த்தம் வருது, பார்ப்போம். துன்பங்கிறது கொஞ்சம் கூட இல்லாத பேரின்பம், அதான் அசோக மலர்களோட மலர்ச்சி. அதை அதிகரிக்க செய்வதாக அமையட்டும் அப்படிங்கிற. வசந்த காலத்துல மந்தார மலர்கள் செண்பக மலர்களை எல்லாம் உடைய பூஞ்சோலை போல அம்பாளுடைய திருப்பாதம் அசோக மலர்களை உடையதாகி, அசோக மலம் கங்கேலி காமகேலி அல்லது அசோகம் அப்படிங்கிற அந்த மரம் சிவப்பு புஷ்பங்களை கொண்டது. அது வந்து புஷ்பிக்காத போது என்ன செய்வாளாம், உத்தம ஸ்திரீகளோட பாத ஸ்பர்சம் ஏற்பட்டால் அது புஷ்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. பாதாகதக பிரமதையா விகசத்திய சோக அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. இன்னும் என்ன சொல்லலாம், பாதாகத்யா அசோகோ வதனமதீரயா கேசரக பாணி மர்ச்சா சூதோ வீட்சா ஹசாபியாம் திலகதருண மேரு பிரியாலுச்ச கீர்த்தியா சல்லாபாத் கர்ணிகார குரவகதரு ராலிங்கனா சிந்துவாரக சுவாசா ஸ்ரீணா விகாசம் பஜதி சமத ராகேண சம்பச்ச சாக்கி. அதாவது அம்பாள் உத்தியானவனத்துல அப்படியே உலாவும் போது அவளுடைய பாதம் படுவதற்கு அசோக மரம் எல்லாம் ஆசை கொண்டிருக்குமா. இதை பார்த்த உடனே பரமசிவனுக்கு பொறாமை. ஏன்னா அம்பாளோட பாதம் அது மேல படுறது நம்ம மேல படாதான்ட்டோ. அப்போ தேவியோட பாத ஸ்பர்சத்தால அசோக மரம் மலர்வது போல தானும் மகிழ்ச்சி பொங்க பரமசிவன் ஆசைப்படுகிறார். அப்பேற்பட்ட பாதங்களை அணுகி வணங்குவது அரிதும் அரிது. அதனால அவைகளுக்கு வாக்கினால நமஸ்காரம் சொல்வது பெரும் பாக்கியம் அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்றார். நமோவாகம் ப்ரூம நயன ரமணீயாய பதயோகோ அப்படின்னு சொல்லும் போது அதுல சொல்றார், பசூனாம் ஈசான பிரமதவன கங்கேலி தரவே. எம் எண்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்துல அம்பாளோட பாதார விந்தங்களை பத்தி சொல்லும் போது ஆசைப்படுறது அசோக மரங்கள்னு. அப்பேற்பட்ட அந்த அசோக மரங்களுடைய மலர்களாகி நமக்கு ஆனந்தத்தை அது பெருகச் செய்யட்டும் அப்படிங்கிறத Muka Kavi இதுல எடுத்து சொல்றார். இதுல இன்னும் தொண்ணூத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல இதை பத்தி கொஞ்சம் சொல்ல போறார். இப்போ பிரளய காலத்துல எல்லாவற்றையும் ஒடுக்கும் ஹரன் என்கிற பரமேஸ்வரின் காதலியாகிய காமாட்சியே, உன்னுடைய கால் நகங்களின் காந்தியானது மந்தார விருட்ச பூங்கொத்து போன்றும் மருதாணியாலும் லாட்சாரச பூச்சாலும் சிவந்த விரல்கள் ஒளி வீசும் சண்பக மொட்டுக்களின் காந்தியாகவும் அசோக மரத்தை மலரச் செய்யும் வசந்த காலத்தை போலும் அம்பாளுடைய பாதங்கள் நமக்கு இன்பத்தையே கொடுக்கின்றது அப்படின்னு சொல்றார். சோகம் துன்பம், அசோகம் துன்பமற்ற வாழ்வு. இப்ப தேவியோட பாதங்களை பூஞ்சோலைக்கு ஒப்பிட்டு சொல்றார். மந்தாரம், செண்பகம், அசோகம் இதெல்லாம் என்னதுன்னா துன்பமில்லாத பேரின்பம் நிறைந்த வாழ்க்கையை தேவியினுடைய பாதங்கள் நமக்கு கொடுக்கின்றது அப்படின்னு Muka Kavi இந்த ஸ்லோகத்துல எடுத்து சொல்றார். அடுத்தது அறுபத்தி ஏழாவது ஸ்லோகத்துல நகாம் சூப்ராசுரிய பிரசுமர மராலலி மராலாலிதவலக ஸ்புரன் மஞ்சீரோத்யன் மரகதமகச்சைவலயுதக பவத்யா காமாட்சி ஸ்புடச்சரண பாட்டல்யகபடக நதசோணாபிக்யோ நகபதி தனூஜே விஜயதே. நகாம்சு பிராச்சுரிய பிரசுமர மராலாலிதவலக ஸ்புரன் மஞ்சீரோத்யன் மரகதமக சைவலயுதக பவத்யா காமாட்சி ஸ்புடச்சரண பாட்டல்ய கபடக நதச்சோணாபிக்யோ நகபதி தனூஜே விஜயத்தே. அறுபத்தி ஏழாவது ஸ்லோகத்துல மலையரசன் பெற்ற மகளே காமாட்சியே, உங்களுடைய திருவடிகளிலுடைய பரிசுத்தமான அந்த செம்மை நிறம் அது எப்படி சோணம் அப்படின்னு சிவப்பு வேஷத்தை உடையதாகி சோணம் என்னும் பெயரை உடைய நதியானது. நகங்களின் காந்திகளாகிய கூட்டமாக நீந்திச் செல்கின்ற அன்னப்பறவைகளின் வரிசைகளால் வெண்ணிறமுடையதாக, அந்த சிவப்பு நிற நதியில வெண்ணிற அன்னப்பறவைகள் வரிசைகள், அந்த ஒளி வீசுகின்ற சிலம்புகளில் இருந்து எழுகின்ற மரகதங்களின் ஒளி அது எப்படி இருக்கான்? மரகதம் எப்படி இருக்கும்? பச்சையா. அதோட ஒளி தண்ணியில பட்டு பிரதிபலிக்கும் போது பாசியோடு கூடினதாக அப்படி சிறந்து விளங்குகின்றது அப்படின்னு இவரோட கற்பனையில சொல்றார். எப்படி சொல்றார் பா? மலையரசனின் மகளான காமாட்சியோட திருவடிகள்ல செம்மை நிறம் அப்படிங்கிறது வெளித்தோற்றம், அம்பாளோட பாதங்கள் செம்மை நிறமாக. அது எப்படி இருக்கான்னா அந்த செம்மையே உருவான சோழ நதம். சோழ நதம் அது எப்படி இருக்கு? வந்து தேவியோட கால் நகங்களோட காந்தி, அந்த நகங்களோட காந்தி அன்ன பறவைகள் மாதிரி வெண்மை நிறத்துல அந்த கூட்டத்தால வெண்மை நிறத்தை அப்படியே பரப்புவதாக இருக்கின்றது. அம்பாளோட கால் சிலம்புகள்ல நிறைக்கப்பட்டிருக்கின்ற மரகத மணி, அதோட ஒளி அந்த நதியில பாசி போல காணப்படுகிறது அப்படிங்கிற. இதே இது தேவியோட பாதங்கள் சோணம் அப்படிங்கிற சிவந்த நதி, கால் நகங்கள் வெண்மையான அன்னங்கள், கால் சிலம்பில் உள்ள மரகத மணிகளோடு நிழல் சாயை அந்த சிவந்த பாதத்தில் விழும்போது அது பாசி போல. அப்போ மொத்தத்துல எப்படி இருக்கு? சிவப்பு, வெண்மை, பச்சை இந்த வண்ணங்களோட கலவையாக அது ஒளி வீசுகிறது. அத்தகைய பாத கமலங்களை நினைக்க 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 எனக்கு இனிமையா இருக்குமா.
சோண நதக, அது ஏன் மேற்க நோக்கி பாயறதுனால சோனா நதி அப்படின்னு சொல்லாம சோண நதக அப்படின்னு ஒரு ஆண் பால்ல எடுத்திருக்கார். சோண நதக அப்படின்னு சொல்றார் ஒரு ஆண் பால்ல. இதே இத சௌந்தரிய லகரியில ஆச்சாரியார் என்ன சொல்லியிருப்பார், ஐம்பத்தி நான்காவது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருப்பார்? நதச்சோனோ கங்கா தபன தனயேதி திரிவமமும் திரயாணாம் தீர்த்தானாம் உபநயசி சம்பேத மனகம். அப்போ சோணக நதக அப்படின்னா மேற்கு நோக்கி செல்லும் சிவந்த நிறமுள்ள சோனபத்ரா அப்படின்னு ஆறு. அவர் என்ன சொல்லியிருக்கார்? வெளுப்பான கங்கை, சூரிய புத்திரியாகவும் கருப்பு வர்ணம் கொண்டவள் யமுனா. அப்போ இந்த மூன்று புண்ணிய நதிகளின் சங்கமம் வந்து பாவத்தை எல்லாம் போக்கும் இந்த கூட்டுறவை உன்னை காணும் எங்களை புனிதமாக்குவதாக ஏற்படுத்தி இருக்கிறாய், இது நிச்சயம் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி இங்க Muka Kavi அம்பாளோட பாதங்கள் சிவப்பு, வெண்மை, பச்சை, அந்த மரகத மணியோட ஒளி அப்படி அந்த சாயை வந்து பச்சை பாசி படர்ந்ததாக இருக்கின்று. அம்பாளோட பாதம் சிவப்பு நிறம் சோனபத்ரா நகை நதியை போல இருக்கு. அதுல உள்ள கால் நகங்களுடையது அன்னப்பறவைகள் வந்து அப்படி வெண் நிறமாக இருக்கும்போது கூட்டங்களாக நீந்தி செல்வது போல அப்படி ஒரு அழகா சொல்றார் அவரோட கவி. அவரோட கற்பனையை எப்படி கொண்டு போயிருக்கார் பாருங்கோ. அடுத்தது அறுபத்தி எட்டாவது ஸ்லோகம். துனானம் பங்கௌகம் பரமசுலபம் கண்டக குலைகி விகாச வியாசங்கம் விததத பராதீனம் அனிஷம் நகேந்து ஜோஸ்னாபிகி விஷதருச்சி காமாட்சி நிதராம் அசாமான்யம் மன்யே சரசிஜம் இதம் தே பதயுகம். துனானம் பங்கௌகம் பரமசுலபம் கண்டககுலைகி விகாச வியாசங்கம் விததத பராதீனம் அனிசம் நகேந்து ஜோஸ்னாபிகி விசதருச்சி காமாட்சி நிதராம் அசாமான்யம் மன்யே சரசிஜம் இதம் தே பதயுகம். காமாட்சியே, பாவங்கள் சேரு சொன்னார். ஏற்கனவே இந்த பாவங்களோட சேற்றோடு குவியலை அழிப்பதும் தீ செயல்களை செய்கின்றவர்களான முட்களால அடைய முடியாத மேன்மை உடையதும் பிறரை எதிர்பாராமல் சுதந்திரமுடையதாக எப்பொழுதும் மலர்ச்சி உடையதாக அழகு வாய்ந்ததும் நகங்களாகிய சந்திரர்களோடு நில ஒளியினால அதிகம் காந்தி பெற்று அது ஒளி இன்னும் வாங்கிட்டு இன்னும் பிரகாசமா இருக்கான். அப்படி விளங்குவதான உம்முடைய இந்த சரண யுகலம் திருவடி தாமரைகள் சேற்றிலே ஒன்றாகி சேற்றை செழிக்கச் செய்வதும் காம்புகளிலே முட்களை உடையதும் தான் மலர்வதற்கு சூரியனுடைய உதவியை நாடுவதும் சந்திரனை கண்டால் வாடுவதுமாக இருக்கும் தாமரை மலர் போல இல்லாமல் அது வந்து தனியாக ஒரு ஒப்பற்ற தாமரை மலர் போல் இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன் அப்படிங்கிறார். ஏன்னா தாமரை மலர் சந்திரன் வந்தோன்னா கூம்பிடும். அப்போ இது வந்து கூம்பவே கூம்பாது. அம்பாளோட பாதங்கள் எந்த நேரத்திலையும் அப்படியே மலர்ந்து பிரகாசிக்கிறதாக இருக்கின்றது. சந்திரனையே தோற்கடிக்கக்கூடிய அழகு அப்புறம் தாமரையே தோற்கடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா அந்த முட்களே கிடையாது. இந்த தாமரை மலர்கள் காம்புல லேசா முள்ளு இருக்கும். அதனால தான் இந்த முட்களால அடைய முடியாத மேன்மை உடையதான தாமரை மலராக இருக்கின்றது. பாவச்சேற்றினை அகற்றுபவையும் தீயவை என்னும் முட்கூட்டத்தினால் எளிதில் அணுக இயலாதவையும் வேறு எவற்றின் உதவியுமின்றி. ஏன்னா தாமரை சூரியன் வந்தாதான் மலரும், அந்த சூரியன் போயிடுத்துன்னா அதுவும் கூம்பி போயிடும். அப்போ வேறு எந்த உதவியுமே தேவையில்லை. அம்பாளோட பாதம் எப்போதுமே மலர்ந்திருக்கின்ற தாமரை. அதனால தான் இது ஒரு ஒப்பற்ற தாமரை என்று நினைக்கின்றேங்கிறார் இவர் வந்துட்டோம். இப்போ வேறு எந்ததோட உதவியும் இல்லாம தானாகவே மலரும் தன்மையுடையது. இந்த நகங்கள் நில ஒளி அப்படி காந்தி பெற்று தேவியோட பாதங்கள் ஒப்பற்ற அதிசய தாமரை மலர் போல விளங்குகின்றது என்று நினைக்கின்றேன்னு Muka Kavi சொல்கின்றார். அடுத்தது அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் பார்க்கலாம். கரீந்திராய திருஹ்யத் அலசகதிலி லாசு விமலைகி பயோபயோஜைர்மாசரியம் பிரகடயதி காமம் கலயதே பதாம்போஜத்வந்த்வம் தவ ததபி காமாட்சி ஹிருதயம் முனீனாம் சாந்தானாம் கதமணி சமஸ்மை ஸ்பிருஹயதே.
கரீந்திராய திருஹ்யத் அலசகதி லீலாசு விமலைஹி பயோஜைர்மாசர்யம் பிரகடயதி காமம் கலயதே பதாம்போஜத்வந்த்வம் தவ ததபி காமாட்சி ஹிருதயம் முனீனாம் சாந்தானாம் கதமனி சமஸ்மை ஸ்பிருகயதே. அம்பாளோட பாதங்களை பத்தி சொல்றார். காமாட்சியே, உம்முடைய திருவடி தாமரைகள் இரண்டும் மெல்ல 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 நடந்து செல்வதாக்கிய விளையாட்டு. கஜேந்திரன் வந்து இப்படி மெதுவா அப்படி நடக்கும். யானை நடக்கும்போது பார்த்தேன்னா இருக்கும். Muka Kavi இப்படி சொல்றார் ஆதிசங்கரர், அன்னத்துக்கே நடைப்பழகி கொடுத்தவள் அன்னம் போல மெதுவா நடக்கக்கூடியவள்னு சொல்றார். இவர் யானை வந்து விளையாட்டுத்தன்மை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல மெச அசைஞ்சு மெதுவா நடக்கும். அத மாதிரி மெல்ல மெல்ல நடந்து செல்வதாகிய விளையாட்டுகளில் கஜேந்திரன் யானை யானையை விட அம்பாள் மெதுவா நடக்கிறாளாம். அப்ப யானையிட்டே பகை கொள்வதாக இருக்கின்றது. பரிசுத்தமான தாமரை மலர்களிடம் பொறாமை கொள்கின்றதா அம்பாளோட பாதங்கள். ஏன்னா காமத்தை விளைவிக்கின்றது. ஆனாலும் கூட என்னன்னா சாந்தர்கள், உன்னையே மனசுக்குள்ள தியானம் பண்ற சீலர்கள், முனிவர்கள் சித்தம் எப்படி இருக்கான்? உன்னுடைய சரணாரவிந்தத்துல, சரண யுகலத்திலே, உன்னுடைய பாதார விந்தங்கள்ல எப்பொழுதும் ஏன் ஆசை கொண்டே இருக்கின்றது? அது ஏன்மா எனக்கு தெரியல. அது காமத்தை கொடுக்கின்றது, தாமரை மலர்களிடம் பொறாமை கொள்கின்றது. ஆனாலும் கூட எல்லா முனிவர்களும் உன்னுடைய பாதங்களையே விரும்பி சரணடைகின்றார்களே, அது ஏன் அம்மா எனக்கு தெரியலையே அப்படிங்கிற. ஏன்னா மனோவிருத்திகளை வந்து என்ன நிரதம் செய்வது அப்படின்னா, நிரோதம் செய்வதுன்னா அதெல்லாம் போக்கடிக்கக்கூடியன்ற காரணத்தால மெதுவா நடக்குமா மத யானை. அந்த யானையை ஒத்த சித்தத்தை உடையவர்களாய் ஜீவ பிரம்ம ஐக்கியம் அதை விரும்பும் அந்த முனிவர்கள் யானை நடையை பழிக்கும் நடையை உடைய உமது பாதங்களை விரும்பலாமா? சுத்த சத்துவ சுரூபமுடைய தன்மையினால எப்படி இருக்கு?
ஹிருதய கமலத்தை எப்படி பரிசுத்தமான ஹிருதய கமலத்தை உடைய முனிவர்கள் அத்தகைய கமலங்களை பழிக்கும் திருவடிகளை உடையதில் ஆசை கொள்ளலாமா? அந்த தாமரையையே தோற்கடிக்கக்கூடியதான அந்த பாதங்கள்ல ஆசை கொள்ளலாமா? காமங்களை எல்லாம் வெறுத்து ஒதுக்கிய அந்த சாந்த சீலர்கள் காமத்தை விளைவிக்கக்கூடிய உன்னுடைய திருவடிகளை விரும்பலாமா? கூடாது. ஆனாலும் அவர்களுடைய சித்தம் வந்தா உன்னுடைய திருவடிகளையே விரும்புகின்றதேம்மா. ஏன்னா உன்னுடைய சரண யுகலம் அப்படிங்கிற மத்த கஜம், அதோட மந்த கமனம், மந்த கமனம்னா மெதுவா நடக்கிறது, பாத கமலங்களோட தூய்மை அவர்கள் பெறுவதற்கு உரிய அனுகூல பொருளாக தோற்றமளிக்கின்றதுமா. மோட்ச காமனையும் உமது சரணங்கள் வந்து மோட்சத்தை அடைவதற்குரிய அந்த ஆசையும் உன்னுடைய சரண கமலங்கள் பூர்த்தி செய்வதால உம்முடைய திருமடிகளையே முனிவர்கள் நாடி சரணடைகிறார்கள், அதையே வணங்க ஆசைப்படுகிறார்கள், அதையே சரணடைகிறார்கள், அதில் சரணடையவே விரும்புகிறார்கள்னு அது Muka Kavi சொல்றார். தேவியோட பாதங்கள் மென்மையாகவும் கம்பீரமாகவும் நடப்பதில் யானையுடன் போட்டியிடுகின்றது. குணத்தால தூய்மையுடைய தாமரையிடம் பொறாமை கொள்கின்றது. அத்தகைய போட்டி பொறாமை ஆகிய குணங்களை கொண்ட உன் பாதங்களை அமைதியை விரும்பும் ரிஷிகளால் வந்து விரும்பப்படுவது அதிசயம்மா. உன்னுடைய பாதங்கள் போகம் மோட்சம் இந்த இரண்டையுமே கொடுக்க சக்தி உடையவை. அதனால தான் முனிவர்கள்லாம் உன்னுடைய பாதங்கள்ல வணங்கி மோட்சத்தை பெறுகிறார்கள். ஸ்ரீ வித்யை என்னமானா போகம் மோட்சம் இரண்டையுமே தரக்கூடியது. இப்ப தேவி காமாட்சி ஸ்ரீவித்யா ஸ்வரூபிணி, வேண்டுபவர்க்கு வேண்டுவதையெல்லாம் கொடுக்கக்கூடியவள் அவள். அப்பேற்பட்ட சக்தி வல்லமை படைத்தவள் அவள். அடுத்தது எழுபதாவது ஸ்லோகம் பார்க்கலாம். நிரஸ்தா சோணிம்னா சரணகிரணானாம் தவ சிவே சமிந்தானா சந்தியா ருச்சிர சலராஜன்யதனயே அசாமர்த்தியாத்தேனம் பரிபவிதுமேதத் சமருச்சாம் சரோஜானாம் ஜானே முகுலயதி சோபாம் பிரதிதினம். நிரஸ்தா சோணிம்னா சரணகிரணானாம் தவ சிவே சமிந்தானா சந்தியா ருச்சிரச்சலராஜன்ய தனயே அசாமர்த்தியாத் பரிபவிதுமேதத் சமருச்சாம் சரோஜானாம் சானே முகுலயதி சோபாம் பிரதிதினம். அம்மா, மங்களஸ்வரூபிணியான சிவையே, பரமசிவனின் பத்தினியே, மலையரசன் பெற்ற மகளே, இமவான் மகளே, உம்முடைய திருவடிகளுடைய காந்திகளோட செம்மையினால சந்தியா காலத்துல சூரியன் மறையும் போது வானம் சிவந்த நிறத்தோட இருக்கும். இந்த சந்தியா காலத்து செவ்வானத்தின் ஒளியானது அம்பாளோட பாத செம்மை முன்னால தோற்று போறதாம். அது தோற்று போறதுனால கோபம் வரதான் அதுக்கு. அப்போ அதனால உண்டான கோபத்தினால அதிகம் சிவந்து ஜுவலிக்கின்றதாம். இப்படி செக்க சிவந்த வானம்னு சொல்லுவா. மறையும் போது, சூரியன் மறையும் போது வானம் அப்படி செம்ம நிறத்துல செக்க சிவந்து அதிகம் சிவந்து ஜுவலிக்கின்றதாகி தன்னை அவமானம் செய்த எது இந்த பாதார விந்தங்களின் செவ்வொளியை அதற்கு வந்து அவமானப்படுத்துறதுக்கு திறமை இல்லை சூரியனோட அந்த இதுக்கு. அதனால அது என்ன பண்றதா, அதற்கு சமமான காந்தியை உடைய தாமரை மலர்கள் இருக்கு இல்லையா, அந்த தாமரை மலர்களோட காந்திய ஒவ்வொரு நாளுமே தாமரையை கூம்ப செய்யறது. அப்படி இதோட இது கோபம் வந்துடுறதா. அம்பாளோட திருவடி தாமரையை ஒண்ணும் செய்ய முடியல. அதால அந்த சிவந்த ஒளியில அது வந்து கோபப்படுறது. அந்த சிவந்த ஒளிக்கு முன்னால த தோற்று போய் அந்த கோபத்தால தாமரை மலர்களை போய் ஒவ்வொரு நாளும் கூம்ப செய்கிறதோ அப்படின்னு இந்த Muka Kavi யோடு என்ன அழகு அவரோட இது. இது நான் இப்படிதான் நினைச்சுக்கிறேம்மா, எனக்கு எனக்கு அப்படிதான் தெரியறது. அம்பாளோட பாதத்தோட செம்மை ஒளி முன்னால போட்டி போட முடியாம அந்த கோபத்தினால நிதமுமே தாமரை மலர்களை போய் கூம்ப செய்கின்றது அப்படின்னு Muka Kavi யோட கற்பனை திறன் அப்படியே அது ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றது. அந்த கற்பனை திறன் வந்து இப்ப இதுல அம்பாள் வந்து தேவி மலையரசனுடைய பெண்ணாகிய பரமசிவ பத்தினி, மங்களமே வடிவான சிவையே, சிவகாமி அவள், சிவை சிவகாமி. அம்பாளோட திருவடிகளுடைய செம்மையான காந்தி மாலை காலத்துல அந்த செவ்வான ஒளியை தோற்கடித்ததால அந்த சந்தியா கால சிவந்த வானம் வந்து கோபம் கொண்டு தன்னை அவமதித்த தேவியின் பாத செம்மையை ஒன்றும் செய்ய முடியாம திருவடியை ஒத்த காந்தி உள்ள தாமரைகளை குவியச் செய்து தன்னோட கோபத்தை தீர்த்து கொள்கிறது, தன் கோபத்திற்கு அதை இலக்காக்குகிறது என்று நினைக்கின்றேன் அப்படிங்கிறார். இதோட என்ன ஒரு சாதுரியம், கவியோட மகத்தான சாதுரியமா பார்க்கப்படுகின்றது. அவர்களுக்கெல்லாம் கற்பனை எப்படி ஊற்றாக பெருக்கின்றது, எல்லாம் அம்பாளோட அனுகிரகம். அவளோட அவள் வந்து அந்த இதை உமிழ்ந்ததுனால அவருக்கு வந்து அந்த ஊமைக்கும் பேச சக்தி கிடைத்து Muka Kaviயாக மாறியிருக்கார் அவர். அப்பேற்பட்ட சக்தியை கொடுக்க வல்லது அம்பாளோடு இது. நாம் அம்பாளோட பாத திருவடிகளை சரணடைந்து அவளையே தஞ்சம் என்று அடைந்து எல்லா விதமான சௌபாக்கியங்களையும் வாழ்வில பெற்று மோட்சங்கிற சாம்ராஜ்யத்தையும் நாம் அடைவோம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.